மதுரைக்கு பக்கத்தில் திருப்புவனத்தில் அஜய்குமார் என்கின்ற ஒரு இளைஞன் அங்கே இருக்கக்கூடிய பத்திரகாளியம்மன் கோயிலிலே ஒப்பந்த அடிப்படையிலே காவலாளியாக வேலை பார்த்தவன். ஒரு தாயும் மகளும் அங்கே வருகிறார்கள், காரில் வருகிறார்கள். அவர்கள் இந்த காரை வேறிடத்திலே கொண்டு நிறுத்து என்று அந்த காவலாளி அந்த தம்பியிடம் சொல்லிவிட்டு கோயிலுக்குள்ளே போய்விடுகிறார்கள். கார் ஓட்ட தெரியாத அந்த இளைஞன் கார் ஓட்ட தெரிந்த ஒருவரை கொண்டு போய் காரை ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு வருகிறார். உள்ளே தரிசனம் செய்துவிட்டு வருகிற அந்த தாயும் மகளும் மீண்டும் அந்த இடத்துக்கே காரை கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். அதில் ஏறி போய்விடுகிறார்கள். ஆனால் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து திருப்புவனம் காவல் நிலையத்தில் வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் பத்து பவுன் நகையும் எங்கள் பெட்டியிலே அந்த பையிலிருந்து காணவில்லை. இவர் இந்த அந்த கோயில் வாசலில் இருக்கக்கூடிய அந்த தம்பியிடம் தான் காரை ஒப்படைத்தேன் என்று சொன்னவுடன் அந்த பையனை, அந்த இளைஞனை காவல்துறையினர் அழைத்து கொண்டு போய் விசாரிக்கிறார்கள். அவர் எதுவுமே நான் தொடவில்லை, அப்படி தவறு செய்கிறவன் அல்ல, இதுவரை அவன் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை. ஆனால் அதற்கு முன்பு இந்த தாயும் மகளும் அவர்கள் வேறொரு இடத்துக்கு சென்ற இடத்தில் அந்த பையை வைத்துவிட்டு திரும்ப எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார்கள். அது இப்பொழுதுதான் விசாரணையிலே தெரிகிறது. ஆனால் இந்த பையனையும் அவன் தம்பியையும் இன்னொரு இளைஞர் அந்த காரை ஓட்டி கொண்டு விட்டார், அவரையும் அழைத்துக் கொண்டு போய் காவல்துறையினர் இருபத்தி எட்டாம் தேதி சாயங்காலம் வரையிலே அடித்து உதைத்து சித்திரவதை செய்து அவனை கொலை செய்ய என்னெல்லாம் உண்டோ அவ்வளவு செய்து முடித்து விட்டார்கள். அதற்கு பிறகு சிறுநீரகத்திலே இருந்து ரத்தம் வழிகிறது என்று சொல்லி அந்த இளைஞனை தனியார் மருத்துவமனை கொண்டு போன போது தனியார் மருத்துவமனை அவர்களை அனுமதிக்கவில்லை. உள்ளே அரசு மருத்துவமனைக்கு போங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அரசு மருத்துவமனைக்கு போவதற்கு முன்னாலேயே அந்த இளைஞன் இறந்து போனான். ஆக காவல்துறையினர் இப்படி கொண்டு போய், அதுவும் லாக்கப்புக்குள்ளே வச்சு அடிக்கல, அந்த விடுதிக்கு பின்னாடி ஒரு இடத்துல கொண்டு போய் தான் சித்திரவதை செய்து அடித்திருக்கிறார்கள். அடித்து உதைத்து பூட்ஸ் காலால் மிதித்து கடைசியில் அவரை சாகடித்து விட்டார்கள். ஆனால் அரசு உடனடியாக அது ஆறு கான்ஸ்டபிள்களையும், அவர்கள் சிறப்பு படையைச் சேர்ந்த ஆறு கான்ஸ்டபிள்களையும் அவர்கள் இடைக்கால நீக்கம், பணியிடை நீக்கம், சஸ்பெண்ட் செய்துவிட்டது இந்த அரசு. இது விசாரணை உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவருடைய மேற்பார்வையிலே நடக்க வேண்டும். அவர்கள் மீது கொலை வழக்கு ஆகவே அதை நடத்த வேண்டும். காவல்துறையினரிலே நல்லவர்கள் இருக்கிறார்கள், நேர்மையானவர்கள் இருக்கிறார்கள், மனிதாபிமானம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அந்த மனிதாபிமானத்தை இழந்துவிட்டு இப்படி சந்தேகத்தின் பேரிலே பிடிபடுகிறவர்களையும் அடித்தே கொன்று விடுவது என்ற நிலைமை இனி இருக்கக்கூடாது. காவல்துறை வழக்கு போடட்டும், அந்த வழக்கிலே சாட்சியங்களை கொண்டு வந்து நிறுத்தட்டும். அந்த வழக்கிலே என்ன நீதிபதி தீர்ப்பு கொடுக்கிறாரோ அதை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும். அப்படி இருந்தால் தான் ஜனநாயகம் பாதுகாக்கப்படும்.